இன்றும் கூட இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் ரஜினி, கமல் இருவருமே பல படங்களில் பிஸியாக நடித்து வருகின்றனர். என்ன தான் ரஜினி, கமல் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் சண்டையிட்டுக் கொண்டாலும் சமகாலத்தில் வளர்ந்த உச்ச நடிகர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று இளம் நடிகர்களுக்கு ஒரு முன் மாதிரியாகவும் திகழ்கின்றனர். அன்று முதல் இன்று வரை ரஜினி கமல் இருவருமே பரஸ்பரம் மரியாதை, நட்புட பழகி வருகின்றனர். இவர்கள் ஒன்றாக பல மேடைகளில் கலந்து கொள்ளும் போதும் இருவருக்குமான அழகான நட்பை பார்க்க முடியும். மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் போட்டியின்றி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவருடன் திமுக சார்பில் பி. வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம், அதிமுக சார்பில் தனபால், ஐ. எஸ். இன்பதுரை ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் வருகின்ற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொள்ளவுள்ளனர். வருகின்ற ஜூலை 25ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினராக கமல்ஹாசன் பதவியேற்றுக் கொள்வார் என்று மக்கள் நீதி மய்யம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள ரஜினிகாந்தின் இல்லத்துக்கு நேரில் சென்ற கமல்ஹாசன், மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆணையை அவரிடம் காட்டி வாழ்த்து பெற்றார். இது தொடர்பான புகைப்படங்களை பகிர்ந்துள்ள கமல்ஹாசன், புதிய பயணத்தை நண்பர் ரஜினிகாந்துடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் என குறிப்பிட்டுள்ளார்.